வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து Kerala lottery உள்ள கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலில் கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஆல் போர்டில் இன்றைக்கி ரெண்டு நம்பர் கொடுத்தா ரெண்டு நம்பருமே இன்றைக்கி ஆல் போர்டு பாஸு. வீடியோவே இன்றைக்கி லேட்டாக தான் போட்டேன். இன்றைக்கி வீடியோவே பதினோரு மணிக்கு தான் பத்து மணிக்கு தான் போட்டிருப்பேன். நேரம் கிடைக்கல, அதனால தான் லேட்டாக போட்டேன். சரிங்களா? இன்றைக்கி இப்போ மேலே ஓரளவுக்கு வந்துடும். நேரம் முன்னாடி தான் லேட்டாகும். இப்படி டைம் கிடச்சிச்சின்னா போட்டுருவேன். டைம் கிடைக்கலாட்டி கொஞ்சம் லேட்டாகும் வீடியோ. நீங்கள் நம்ம சேனல் நம்ம வீடியோ விட்டோன்னே அடுத்த செகண்டில் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா ஓரளவுக்கு வின்னிங் எடுத்து போடலாம். நம்ம கொடுக்குற நம்பரை கண்டிப்பாக பார்த்தா வின்னிங் உறுதியாக எடுத்து போடலாம், உங்களுக்கும் தெரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு எட்நூற்றி எழுபத்தி நாலு. ஆள் போல் எட்டாம் நம்பரையும் நாலாம் நம்பரையும் கொடுத்தா ரெண்டு நம்பருமே ஆல் போர்டு பாஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? பதினேழாந்தேதி பன்னெண்டாவது மாதம் குழுக்களம் பிறந்து நானூற்றி நாற்பத்தி ஆறு. சி சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஸ்ரீ சக்திக்குள்ளே கெஸ்ஸிங்கு தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். செவ்வாய்க்கிழமை நடைபெறுது, அதுக்குள்ளே கெஸ்ஸிங்கு தான் நம்ம சேனலில் கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், ஆள் போர்டு விளையாடுங்கள் பாருங்கள். ஆள் போர்டு விளையாடுங்க பாருங்கள். எட்டாம் நம்பரையும் ஆறாம் நம்பரையும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஆள் போர்டு விளையாடுங்கள போய் எட்டாம் நம்பரையும் ஆறாம் நம்பரையும் நம்ம எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? மூணு நம்பர் விளையாடுங்களை பாருங்கள்.
மூணு நம்பர் விளையாடு பாருங்கள். அறநூற்றி எழுபது, எட்நூற்றி எண்பத்தி ஆறு, எட்நூற்றி எண்பத்தி நாலு, முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த நம்பர் நாளைக்கு வந்தாலும் வரலாம். ஏன்னா நீங்கள் பாருங்கள், எட்நூற்றி அறுபத்தி நாலு, எட்நூற்றி எழுபத்தி நாலு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? எட்நூற்றி எண்பத்தி நாலு கூட நாளைக்கு அடித்தாலும் அடிக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி வேணால் பாருங்கள், வாய்ப்பு அடித்தாலும் அடிக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நாலு நம்பர் விளையாடுறவங்க பாருங்கள். நாலு நம்பர் விளையாட பாருங்கள். மூணு செட்டு எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஜீரோ ஏழு இருபது முப்பத்தெட்டு எண்பத்தெட்டு ஐம்பத்தி மூணு அறுபத்தி நாலு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நாலு நம்பர் விளையாடுங்க, மூணு செட்டு எடுத்திருக்கோம். ஏபிபிசிஏசி விளையாடுங்க, நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசிஏசி விளையாடுங்க பாருங்கள்.
ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். எண்பத்தெட்டு எண்பத்தி நாலு ஜீரோ அஞ்சு எண்பத்தொன்று பதினேழு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இதில் வர்றது ஃபுல்லாக கொஞ்சம் கணக்கில் தெரியுது. உங்கள் கணக்கில் எது மேட்ச் ஆகுதோ அதை எடுத்து விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இந்த ரவுண்டு பண்ணிக்க நம்பர் ஃபுல்லாக கொஞ்சம் கணக்கில் தெரியுது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அதனால தான் ரவுண்டு பண்ணி கொடுத்துருக்கேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து விளையாடுங்க. ரவுண்டு பண்ணிக்க நம்பர் ஃபுல்லாகவே கொஞ்சம் கணக்கில் வர்ற மாதிரி தெரியுது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? என்ன ரவுண்டு பண்ணிட்டு வரலன்னா கேட்கக்கூடாது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து விளையாடுங்க. ரவுண்டு பண்ண நம்பர் என் கணக்கில் ரொம்ப அதிகமாக வருது. அதனால உங்கள்கிட்ட சொல்கிறேன், விட்டுருக்கேன், பார்த்துக்காங்க சொல்லிட்டேன். அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஏ போர்டில் பாருங்கள், ஒன்றாம் நம்பரையும் ரெண்டாம் நம்பரையும் கொண்டு வந்துருக்கோம். பி போர்டு எட்டாம் நம்பரையும் அஞ்சாம் நம்பரையும் எடுத்துருக்கோம். சி போர்டு நாலாம் நம்பரையும் ஆறாம் நம்பரையும் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
இந்த ரவுண்டு பண்ணிக்க நம்பர் நம்பர் கணக்கில் வருது, அதனால சொல்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? வாய்ப்பு வர்ற மாதிரி தெரியுது, அதனால ரவுண்டு பண்ணி கொடுத்துருக்கேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பி போர்டு எட்டாம் நம்பரே உட்காரலாம் மிஷினில் உறுதியாக. எட்டாம் நம்பரே நாளைக்கு இறங்கினாலும் இறங்கலாம், வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? பாட்சில் பாருங்க, ரெண்டே செட்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். எட்நூற்றி எழுபத்தி ஒன்று பாட்ச், இரநூத்தி இருபத்தி எட்டு பாட்ச். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? எட்நூற்றி இந்த எண்பத்தொன்று எப்படி வேணாலும் உட்காரலாம், வாய்ப்பு தருது. பிசியில் தான் எனக்காக கணக்கில் தெரியுது வர்ற மாதிரி. இந்த பாட்ச்லேருந்து ரெண்டு செட்டில் ஏதாச்சும் ஒரு செட்டு மிஷினில் கண்டிப்பாக இறங்கிரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படி தான் தெரியுது என் கணக்கில். உங்கள் கணக்கில் எது வருதோ அதை போடுங்க. சரிங்களா? அதனால் சொல்கிறேன், வாய்ப்பு அதிகமாக தருது. எனக்காக இந்த நம்பர் தான் நாளைக்கு வர்ற மாதிரி கணக்கில் தெரியுது. எட்நூற்றி எழுபத்தி எழுபத்தொன்னுனா பிசியில் எண்பத்தொன்று வேணால் உட்காரலாம், ஒரு வாய்ப்பு தெரியுது. உங்கள் கணக்கில் மேட்ச் தானே எடுத்து விளையாடுங்க. சரிங்களா? நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.